ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வடை தாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதாவது பிரான் வச்சு, பிரானோட தலைப்பகுதியை வச்சு வடை தாங்க. ரொம்பவே ஈஸியாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பிரானோட தலையை வேஸ்ட்டுன்னு நினச்சி நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் அதோட தலையை எடுத்து க்ளீன் பண்ணி அதோட சதையை வச்சு ஒரு சிம்பிளான டைப்பில் ஒரு வடை தாங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், வடை செய்கிறதுக்கு தேவையான அளவு பொட்டுக்கடலை, தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகு, 2 சின்ன சைஸ் அளவுக்கு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு மிக்சியில் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பிரானோட தலையை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் அளவு தண்ணி ஊற்றி, ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா வடை நம்மளுக்கு நல்லா வராது. ஓரளவு தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி இந்த மாதிரி இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். அதோட ஒரு முட்டை இல்லாட்டி விருப்பத்துக்கு ஏற்றாப்புல 2 முட்டை அந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை எதுக்கு சேர்க்குறோன்னா நம்மளோட வடை ரொம்பவே சாஃப்டாக வரும், அதுக்காண்டி முட்டை சேர்த்துக்கிறோம். எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட தேவையான அளவு கொத்தமல்லி. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி. நம்மளோட வடையோட மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக 5 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி போட்டு எடுக்க வேண்டியதாங்க. வடை பதத்துக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி எடுக்க வேண்டியதான். நீங்கள் மஸ்ட்டாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஒன் சைடு வந்ததும் ஒரு சைடு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்க வேண்டியதாக. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். அவ்வளோதான், நம்மளோட இறால் வடை ரெடிங்க. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for your supporting. Tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.